இரவு 10:30 மணிக்கு மேல் பாஜக வேட்பாளர் அண்ணாமலை பிரச்சாரம் செய்வதாக புகார் அளித்த திமுகவினருக்கும் பாஜகவினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதால் பரபரப்பு நிலவியது.
Taste Daily. Taste the Daily.
மக்களவைத் தேர்தல் நெருங்கும் நிலையில் அனைத்து அரசியல் கட்சியினரும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். கோவை தொகுதியில் திமுக சார்பில் கணபதி ராஜ்குமார், அதிமுக சார்பில் சிங்கை ராமச்சந்திரன், பாஜக சார்பில் அண்ணாமலை, நாம் தமிழர் கட்சி சார்பில் கலாமணி ஜெகநாதன் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே இருப்பதால் வேட்பாளர்கள் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் வீதி வீதியாக சென்று அண்ணாமலை பரப்புரை மேற்கொண்டார். ஆவாரம்பாளையம் பகுதியில் அண்ணாமலை இரவு 10:30 மணிக்கு பின்னர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. வாகனத்தில் வந்த அவருக்கு அப்பகுதியில் திரண்டிருந்த பாஜகவினர் மலர் தூவியும் பாரத் மாதா கி ஜெய் என கூறியும் வரவேற்பு அளித்தனர். இரவு 10 மணிக்கு மேல் வாக்கு சேகரிக்க அனுமதி இல்லாத நிலையில் 10:30க்கு பின்னரும் அண்ணாமலை வாக்கு சேகரிப்பில் ஈடுபடுவதை அனுமதிக்க கூடாது என அப்பகுதியில் இருந்த திமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மதிமுக கட்சியை சேர்ந்தவர்கள் காவல்துறையிடம் புகார் அளித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து பாஜகவினருக்கும் திமுக கூட்டணி கட்சியினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் மற்றும் மோதல் ஏற்பட்டுள்ளது. அப்போது திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் மீது பாஜகவினர் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. இதில் அடிபட்ட மதிமுகவை சேர்ந்த குணசேகரன் என்பவர் கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். தாக்குதல் நடத்திய பாஜகவினர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் அங்கு திரண்டிருந்த பாஜகவினர் மற்றும் திமுகவினரை கலைந்து செல்லுமாறு அறிவுறுத்தினர். ஆனால் பாஜகவினர் கலைந்து செல்ல மறுத்து பாரத் மாதா கி ஜெய் என முழக்கமிட்டனர். பின்னர் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி இரு தரப்பினரையும் அனுப்பி வைத்தனர். இரவில் திமுகவினருக்கும் பாஜகவினருக்கும் இடையே திடீரென ஏற்பட்ட மோதலால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
Taste Daily. Taste the Daily.